Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிராகன் ஃப்ரூட்டில் நம்ம இன்றைக்கி ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்க போகிறோம். இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து மூணு வகையாக இருக்குது. நம்ம இன்றைக்கி இதில் ஒயிட் கலரில் இருக்கும், உள்ளே ரெட் கலரு, அப்புறம் எல்லோ கலர்லேயும் இருக்குது. நம்ம இன்றைக்கி ஒயிட் கலரில் உள்ளது தான் நம்ம இன்றைக்கி ஜூஸ் போட போகிறோம். இது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சு இருக்குது. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடி சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். கேன்சர் பேஷண்ட்டு இந்த பழத்தை சாப்பிட்டாங்கன்னா கேன்சர் செல்லெல்லாம் சீக்கிரமாக அழிஞ்சு நல்லா சீக்கிரம் சரியாயிருவாங்க. வாங்க நம்ம இன்னும் இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. இதை நம்ம எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இந்த மேலே உள்ள ஸ்கின் அப்படியே பிச்சோன்னா வந்துடும். இதை அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதனுடைய டேஸ்ட் வந்து நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கு அந்தளவு நல்லா இருக்காது. நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நம்ம பால் சர்க்கரைலாம் நம்ம சேர்த்து ஜூஸ் போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். டிராகன் ஃப்ரூட்டு சீசனில் கிடைக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம சாப்பிட்டோன்னா செரிமான பிரச்சனை உள்ளவங்க இதை நம்ம சாப்பிட்டோன்னா நல்லா செரிமான பிரச்சனை எல்லாம் சரியாயிரும் சீக்கிரம். இதில் நம்ம சர்க்கரை பால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தேவைக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஜூஸ் போட போகிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சிட வேண்டியதான். ஜூஸை நம்ம கிளாஸில் ஊற்றிடலாம்.
இந்த டிராகன் ஃப்ரூட் ஜூஸு குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பழம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் வந்து சுரக்கிறதுக்கு பெரிதும் உதவுது. அப்புறம் ட ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப பெரிதும் உதவுது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துது. இதில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்களும் இதேமாதிரி டிராகன் ஃப்ரூட் கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இதேமாதிரி ஜூஸ் போட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.